வணக்கம். Welcome to my channel Cook for my chellam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. இது பச்சைப்பயிறு உளுந்தம்பருப்பு ரெண்டும் கலந்து செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஸ்நாக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பவுலில் அரை கப் பச்சை பயிறு, அதே மெஷரிங் கப்பில் கால் கப்பு உளுந்தம்பருப்பு 4 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு நல்லா தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது, வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு பல்ஸ் மோட் வச்சு கொர கொரப்பாக அரைங்க. ஒன்று ரெண்டு பருப்பு முழுசாக இருந்தால் கூட நல்லா பரவாயில்ல, ஆனால் நைஸாக மட்டும் அரைச்சிடாதீங்க. இப்போது ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் வரமல்லி, ரெண்டே ரெண்டு வரமிளகா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஜாரில் போட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. சின்ன உருளைக்கிழங்கு ஒன்றை நல்லா சீவிட்டு தண்ணியில் போட்டுடுங்க. நல்லா உருளைக்கிழங்கு தண்ணியில் இருக்கக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. ஒரே ஒரு கேரட்டை இதே போல் சீவி வச்சுருங்க. சீவி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரைச்சி வச்ச அந்த ஜீரகம் மிளகு அந்த கலவை அதையும் சேர்த்துட்டு 2 கைப்பிடி கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை தாராளமாக போடுங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு கைகளால் எண்ணெய் சூடு பண்ணுங்கள். எண்ணெய் சூடு பண்ண எண்ணெயிலேயே ஒரு கரண்டி, குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு கையை டக்குன்னு வச்சிடாதீங்க. அதே கரண்டியிலேயே இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் ஊற்றுறதுனால பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சிடலாம். எடுத்துட்டு ஒவ்வொன்றா உருட்டி உருட்டி போடுங்க. போட்டுட்டு அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். மீடியமில் வச்சு ஹீட் பண்ணுங்கள். இது போடக்குள்ளே சிம்மில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டுங்க. போட்டுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஒரு நிமிஷம் கழித்து அப்படி லைட்டாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு வெயிட் பண்ணலாம். இதே மாதிரி எண்ணெய் சலசலப்பு அடங்குனதையுமே நம்ம இதை எடுத்துடலாம். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. இந்த வீடியோக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். So please like and share, subscribe my channel. Cook for my chellam. Thank you.